விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பொறுப்பு மட்டும் ஆதவ் அர்ஜுனாக்கு கிடைக்கலன்னா ஆதவ் அர்ஜுனா யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. டங் ஸ்லிப்ன்றது வேற, ஒரு ஸ்டேட்மெண்ட்ல வந்து டங் ஸ்லிப் பண்ணி பேசுறது வேற, மொத்தமா அர்த்தமே மாறி பேசுறதுன்றது வேற. அவர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய புகைப்படத்தை பின்னால வச்சுக்கிட்டு காஞ்சி சங்கராச்சாரியார் வந்து நல்ல சாமியார்னு சொன்னவர் தான் இவர். போதைப் பொருட்கள் வந்து அதிகமாயிடுச்சுன்னு சொல்லும் பொழுதோ அரசு வந்து டாஸ்மார்க் நடத்தக்கூடாது, டாஸ்மார்க் ஃபுல்லா பிரைவேடைசேஷன் ஆக்கணும், தனியாருக்கு நீங்க கொடுங்க அப்படின்னாரு. இப்படி லாட்டரி பிசினஸ் போல இதையும் வந்து எடுக்கலான்ற ஒரு இன்டென்ஷன் பிளான் அவருக்கு இருந்திருக்குதான்னு தெரியல. சாதிய ஆதிக்கத்தை வந்து நிலைநிறுத்துவதற்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினவர் புரட்சியாளர் அம்பேத்கர்னு ஒரு இடத்துல அவர் பேசியிருக்கிறார். சோ அது போல தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பிழையா பேசக்கூடிய ஒரு நபரா தான் நான் அவரை பாக்குறேன். சொல்லப்போனா வந்து மோடியே நல்லா அழகா தமிழ் பேசுவார் போல. இவருக்கு முதல்ல இவரை தமிழ் நல்லா பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து எங்க கட்சியை பத்தி விமர்சிக்க வரட்டும். கட்சியுடைய உறுப்பினர்கள் ஒரு இஷ்யூன்னு வந்தாங்கன்னா அதை அட்ரஸ் பண்றதுக்கான மெக்கானிசம் எங்க கிட்ட இருக்கு. தவெக ஒரு கட்சியா? தூத்துக்குடி சேர்த்த வந்து அஜித் அவர்கள் வந்து விஜய் அவர்களை பார்த்து மனு கொடுக்க வந்தாங்களே, எப்படி வந்து பிஜேபியுடைய எம்பி வந்து காரை விட்டு போராடுற விவசாயிங்க மேல ஏத்துனாங்களோ அது போல வந்து இவர் ஒரு பக்கம் அவங்க மேல காரை விட்டு ஏத்திட்டு ஸ்ட்ரைட்டா மலேசியா ஆடியோ லான்ச்சுக்கு போயிட்டாரு. அவங்க கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாவது கட்ட தலைவர்னு சொல்லக்கூடிய புசியானந்த் அவர்கள் பின்வாசல் வழியா தப்பிச்சு அவர் ஒரு பக்கம் எஸ்கேப் ஆகி போயிட்டாரு. இங்க திருவள்ளூர்ல கிறிஸ்துமஸ்க்கு வந்து ஒரு பேனர் வச்சிருக்காங்க. அந்த பேனர்ல வந்து ஒன்றிய செயலாளருடைய போட்டோ போடலன்றதுக்காக அவர் போனை போட்டு மிரட்டுனதுடைய விளைவா அந்த பேனர் வச்ச நபர் வந்து சத்யநாராயணனோட பேர், அவர் வந்து சூசைட் அட்டம் பண்ணியிருக்கிறார். ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய வீட்டுக்குள்ள வந்து நான் பதவி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வீடு புகுந்து வந்து ஒரு செக்ஷுவல் அசால்ட் நடந்திருக்குது. கட்சிக்குள்ள இன்னமும் சாதி பார்த்து பணம் வாங்கிக்கிட்டு தான் பொறுப்பு போடுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் இப்போ இருந்துட்டு இருக்கு. சரிங்க, திருச்சியில இவருடைய புகைப்படத்தை போட்டு ஆதவ் அர்ஜுனாவுடைய போட்டோ போட்டு பேனர் போட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக புசியானந்த் தனக்கு காம்படிட்டரா வந்துட்டு போறாருன்ட்டு அவங்களை கட்சி விட்டு நீக்கி இருக்கிறார். அவங்க ஒரு கேங்கா வந்து பனையூர் அலுவலகத்தை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினாங்க. இது எல்லாம் நானா சொல்ற செய்தி கிடையாது, பத்திரிகைகள் படிச்ச செய்தி. இதுல ஏதாவது நான் இவ்வளவு இஷ்யூ சொன்னேன்ல, இதுல ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனையாச்சு விஜயை வந்து நேரா அட்ரஸ் பண்ணிருப்பாரா? அசோக் நகர் வந்து பாருங்க, எல்லார் கையிலுமே வந்து ஏதாவது ஒரு பெட்டிஷன் ஒரு மனுவோட எங்க தலைவரை பாக்குறதுக்கு வந்திருப்பாங்க. எங்க தலைவர் எல்லாரையுமே பார்த்து சந்திச்சுட்டு பேசிட்டு தான் அங்கிருந்து கிளம்புவாரு. நான் கண்கூடா பார்த்த ஒரு நிகழ்வு என்னன்னா, ஒரு நாள் ஒருத்தர் ஒரு இஷ்யூவோட வந்திருக்கிறார். அவர் வந்து அவர் தலைவரால பேச முடியல, தலைவருக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு டைம் ஆயிடுச்சு. ஆனா அவர் வண்டியில ஏத்திக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க போயிட்டு என்ன பிரச்சனை கேட்டு போனாரு. உங்களை நோக்கி ஒரு பிரச்சனை வருது, கட்சியோட கட்டமைப்புக்குள்ள ஒரு பிரச்சனை வருது, மாவட்ட செயலாளர் நியமனத்துல பணம் பார்த்து சாதி பார்த்து தான் வந்து பொறுப்பு போடுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. இந்த மாதிரி எந்த குற்றச்சாட்டையும் விஜய் ஏதாவது அட்ரஸ் பண்ணிருக்கிறாரா?